கேட்பாங்க, இதெல்லாம் நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா, பார்க்கிங்க்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா, வழியில எந்த பிரச்சனையும் இதுவாக சென்னையை சுற்றி வந்து தான் வந்தாங்க. அரசியல் கட்சி மாநாடுகள், அதுவும் ஆளும் கட்சி அல்லாத அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்தும் பொழுது சென்னை தமிழ்நாடு முழுக்க அத்தனை பேர் வருவாங்க, அவ்வளோ கெடுபிடி இருக்கும். இருந்தாலும் ஒரு உயிர் கூட போகாம ஒழுங்கா ஊருக்கு போய் சேர்ந்தாங்களான்னு பாக்குற வரைக்கும் நாங்க வந்து அவ்வளோ பெரிய முன்னேற்பாடுகள் செய்வோம். இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்துது, அதுவும் அரசு நிகழ்ச்சி, ஏன் இவ்வளோ இதுக்கு நல்ல குறைபாடு இல்ல, குறைபாடுகளோட கூடிய ஒரு ஏற்பாடு ஏன் நடத்துனாங்கன்னு தான் தெரியல.
சுத்தமாக குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு மேடம்.
ஆமா,
ப்ளஸ் வந்து கீழே ஈரப்பதம் இல்லை ஸ்ப்ரே வாட்டர் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
இல்ல அந்த மாதிரி பண்ணல, நிழற்குடைகள் இல்ல.
ப்ளஸ் இப்போ இந்த இறந்த அஞ்சு அஞ்சு பேர் இறந்துருக்காங்க.
ஆமா,
அவங்க குடும்பத்திற்கு அரசு என்ன மாதிரியான உதவி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேடம்?
கண்டிப்பாக ஏதாவது செய்யணும் இல்லைங்களாங்க. என் குடும்ப தலைவர்களே போயிருப்பாங்க இல்லையா, அந்த குடும்பமே இன்னைக்கு வந்து ஒரு ஜென்ரேஷன் அவங்கள யார் காப்பாற்றுவாங்க? அதற்கெல்லாம் வந்து அரசு நிவாரணம் மேடம் கண்டிப்பாக வழங்க வேண்டும். அதே தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
மேடம், மாநாடு குறித்து பேசியிருந்தீங்க. சமீபத்தில் அது விக்கிரவாண்டியில விஜயோட மாநாடு வந்து தொடங்குது.
பார்த்துக்கோங்க, நீங்க கொஞ்சம் நீங்க அப்படி ஒதுங்கிக்கங்க ஒதுங்கிக்கங்க.
விஜயோட மாநாடு தொடங்க தொடங்கிட்டு இருக்கு. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்துறதுனால ஏகப்பட்ட கேள்வி கேட்கப்பட்டதாகவும் ஆளுங்கட்சியிலிருந்து அழுத்தம் தரப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஒரு இன்னும் ஒரு கட்சியில என்ன சொல்றது, ஒரு போட்டியிடாத நிலையிலே அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறது எந்த அளவுக்கு?
அதெல்லாம் கெடுபிடி இருக்கதானேங்க செய்யும். இப்ப நாங்க கூட தான் தர்மபுரியில கடையடைப்பு நடத்திட்டு இருந்தோம். அப்ப வந்து கெடுபிடி இருக்கதான் செய்யுது. எப்பயுமே ஒரு அரசு இயந்திரம் என்றால் அவங்க வந்து கெடுபிடி கொடுப்பாங்க தான். அதுவும் ஆளுங்கட்சி இல்லாத எந்த ஒரு மீட்டிங்கோ எது நடந்தாலுமே கெடுபிடிகள் இருக்கும் தான்.
கட்சி
அதையெல்லாம் மீறி தான் நடத்தும். அதையெல்லாம் வந்து பதில் சொல்லிட்டு, மீறின்னு சொல்ல மாட்டேன், அதையெல்லாம் பதில் சொல்லிட்டு அதை அவர்கள் கொடுக்கக்கூடிய அத்தனை விதிமுறைகளை பின்பற்றி தான் மாநாடு நடத்துறோம். நாங்கள் எத்தனை மாநாடுகள் pattali_makkal_katchi சார்பாக நடந்துருக்குது. ஒழுங்கா எல்லாம் வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்களான்னு பார்ப்போம், ஒரு உயிர் கூட போகக்கூடாதுன்னு நினைப்போம். அந்த அளவுக்கு
ஒவ்வொரு கட்சி மாநாட்டுகளுக்கே இவ்வளோ நாம்ஸ் அண்ட் ரூல்ஸ் இருக்கு மேடம். இப்போ அரசே தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டக்ட் பண்ண இந்த விழாவுக்கு எவ்வளோ பாதுகாப்பு இருந்திருக்கணும்.
அதே மாதிரி அவங்க
இதில் வந்து ஒரு அஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க. இது யார் பொறுப்பு? இந்த உயிரிழப்புக்கு யார் பொறுப்புன்னு நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க?
அதே மாதிரி அவங்க கேட்ட பாதுகாப்பை விட நாங்கள் அதிகப்படியான பாதுகாப்பு தான் கொடுத்துருக்கோன்ட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஒரு பதிவு வச்சிருக்காரு.
அரசாங்கம்
அது இந்த மாதிரி ஒரு நிலைமையில ஐந்து உயிர் போயிருக்கிறது எப்படி பார்க்கணும்?
இல்ல. இது வந்து எல்லா துறைகளும் ஒன்று சேர்ந்து, போக்குவரத்து துறையும் சேர்ந்து தானே செஞ்சிருக்கணும்.
ம்
போக்குவரத்து துறையில இவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியல, எப்படி திரும்பி போவாங்க? அவர்களுக்கும் செய்திருக்கணும். வழி எதனா சொன்னாங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க சொல்றாங்க, எங்க பின்னாடியே போலீஸ் வண்டி டிராபிக்ல மாட்டிச்சுன்றாங்க. அப்புறம் என்ன, அவங்க வண்டியே டிராபிக்ல மாட்டிருக்கு.
ஆம்புலன்ஸ்
பொது பொதுமக்கள் வண்டி மட்டும் இல்ல, காவல்துறை அதிகாரிகள் வண்டியே பின்னாடி வந்து டிராபிக்ல நிக்குதுன்றாங்க. அப்ப என்ன டிராபிக்?
மேடம், கடைசி கேள்வி மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருகிற சென்ற முறை நான்கு முனை போட்டியாக இருந்தது சட்டமன்ற தேர்தல். இந்த முறை வந்து ஐந்து முனை போட்டியாக இருக்கக்கூடிய நிலையில ஃபியூச்சர்ல விஜய் அழைத்தால் அவர்களோட கூட்டணி வைக்கிறது
பொறுத்திருந்தோம்
அதெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவு செய்யக்கூடிய கேள்வி.
பாமக.
நான் வந்து இந்த பகுதியில் இன்னைக்கு இந்த பிங்க்டோபருக்காக வந்தேன். அந்த எனக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு நிகழ்ச்சி தானே இது. அதை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் கேள்வி கேட்டுட்டு அதை பற்றி நீங்க போட்டா நல்லா இருக்கும்.
நிறையா. கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
நன்றி.
Okay okay, thanks sir.
மேம் கொஞ்சம் சேர்ந்து நிற்கிற மாதிரி.